திருப்பூர் மாவட்டம் அவினாசி அருகே புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த இரண்டு விபத்தில் சிக்கினர். தப்பி ஓடி இரண்டு நபருக்கு போலீசார் வலைவீச்சு. திருப்பூர் மாவட்டம் அவினாசி அருகே புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த இரண்டு கார் விபத்தில் சிக்கினார். புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் காரில் இருந்து தப்பி ஓடிய இரண்டு பேரை தேடி வருகின்றனர். சேலத்தில் இருந்து கோவை நோக்கி நேற்று காலை டெல்லி மற்றும் கர்நாடகா பதிவு எண் கொண்ட இரண்டு கார் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்தனர். திருப்பூர் மாவட்டம் அவினாசி தாலுகா பெருமாநல்லூர் வசபாளையம் பகுதியில் அந்த கார் வந்தபோது கர்நாடகா பதிவு எண் கொண்ட காரின் முன்பக்கம் டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறி தாறுமாறாக ஓடி விபத்துக்குள்ளானது. இதைத் தொடர்ந்து பின்னால் வந்த பஸ் டயர் வெடித்து தாறுமாறாக ஓடி விபத்துக்குள்ளானது. காரின் மோதியது. மேலும் பஸ்ஸுக்கு பின் வந்த வேகமா வந்த புது டெல்லி பதிவு எண் கொண்ட கார் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து மீது மோதியது. இது பற்றி தகவல் அறிந்த சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற பெருமாநல்லூர் போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது விபத்துக்குள்ளான இரண்டு கார்களிலும் வந்தவர்கள் தப்பி ஓடியது தெரியவந்தது. இது தொடர்பான விசாரணையில் விபத்துக்குள்ளான கார்களில் பல லட்சம் மதிப்புள்ள தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதனை எடுத்த அந்த இரண்டு கார்களையும் பறிமுதல் செய்து பெருமாநல்லூர் போலீசார் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். காரில் கடத்தி வரப்பட்ட புகையிலை பொருட்கள் பறிமுதல் செய்து கணக்கிடும் செய்யும் பணி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். மேலு தப்பி ஓடியவர்கள் யார் என்பது குறித்து புகையிலை பொருட்களையும் எங்கிருந்து கடத்தி வந்தனர் என்பது குறித்து திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.